வாங்கம்மா, என்ன விநாயகர் வேணும் உங்களுக்கு?
என்ன விநாயகர் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
நீங்க என்ன விநாயகர் கேட்டாலும் அதை செய்து கொடுப்பம்மா.
ஓ அப்படியா? அப்ப எனக்கு BTS Jungkook Vinayagar செய்து கொடுப்பீங்களா?
களிமண்ணை எடுத்து வாயில போய் விட்டுருவேன், ஒழுங்கா போயிடுமா. ஹோம்லேண்டர் விநாயகர் இருக்கா அண்ணே?
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
நேரம் காலை 9 மணி. நேரம் மாலை 6 மணி.
මෙහෙම නන්දන සීන ගඟේ ප්‍රේම දියේ නාලා මකරන්ද පියරු ගාලා චන්දන ඇල්ල වගේ ආලසිනා පාලා නව වැන්න මිහිර දීලා කුංකුම සුවඳ උරා දිස්සන ලීලා අංජන සිසිල නුරා ඇස්වල ගාලා දෑත බැඳී හාදුරි දීලා මට වෙලී ඉඳලා.
நேரம் இரவு 12 மணி.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே. வேணாம்.